ரெட்ரோ ஆன்மீக சேனல் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பயிற்சி மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்களுடைய பயிற்சி. ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த 2 கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சனி பயிற்சி தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவார். ரெட்ரோ ஆன்மீக சகோதர சகோதரிகளெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்று ஏன் சொல்கின்றேன்னா, மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காலகட்டம். அப்போ அந்த மன எதை நாடும்? இறைவனை, இறைவன் சார்ந்த ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு நம்பிக்கை மனித வாழ், இன்றைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நம் வாழ்வில் ஒரு வெளிச்சம் வராதா என்று எதிர்காலத்தில் ஒரு பயம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ மாட்டோமா என்ற ஒரு நம்பிக்கை வரும்போது அவருடைய மனம் இறைவன் சம்பந்தமான ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த ஜோதிடத்தை சார்ந்த நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா 2025 3 கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த 2 கிரகங்களின் பயிற்சியை பொறுத்தவரை அவருடைய சூழ்நிலைக்கேற்ப அமைந்தாலும் கூட இந்த சனி பயிற்சியை பொறுத்தவரை கர்மா 7 தலைமுறையினுடைய பலனையை மொத்தமாக தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சனி பயிற்சி. பயம் கலந்த அச்சம் கலந்த ஒரு உணர்வோடு பார்க்கக்கூடியது. கவலையே படாதீங்க, அப்படிலாம் பார்க்கவே வேண்டாம். காரணம் என்னென்னா, என்னை பொறுத்தவரை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத கிரகம் எது என்றால் சனி பகவான் தான். இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா 2 முறையில் கொண்டாடுறாங்க. ஒன்று திருக்கணித பிரகாரம், இன்னொன்று வாக்கிய பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கம்னு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் மகான்களும் ரிஷிகளுங்களால் வகுக்கப்பட்டதான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போன்ற ஆலயங்களில் மட்டுமே இந்த வாக்கிய பஞ்சாங்கம், அதில் திருத்தப்பட்டது தான் திருக்கணித பஞ்சாங்கம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கெல்லாம் சில விஞ்ஞான வளர்ச்சிகள் இல்லை. ஒரு மெய்ஞானத்தின் மூலமே கோள்களினுடைய நடமாட்டத்தையும் இருப்பையும் கணித்தார்கள். இன்றைய காலகட்டத்தினுடைய பார்த்தீங்கன்னா 1000 வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இந்த திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் மீனம் நோக்கி நகர்கின்றார். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் மேஷத்தை தலையாக கொண்டால் பாதமாக மீனத்தை கொள்ளலாம். பாதம் யாரு? Gurubhagwan. அதாவது குருவின் பாதம் நோக்கி சனி பகவான் வருவது நன்மையைத்தான் தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Simmam சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக இருந்து கண்களில் கண்ணீர் வருவதற்கு பதிலாக செந்நீர் வந்து விட்டது. எத்தனை இழப்புகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், அத்தனையும் மொத்தமாக சந்தித்து கதிகலங்கி போன ஒரு காலகட்டம் கண்டக சனி என்பதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணீரை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. நிறைய ஏமாற்றங்கள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்ற ஒரு சூழ்நிலையைத்தான் கடந்த காலத்தில் சிம்மராசியில் இருந்த ஆண் பெண் இருபாலருமே சந்தித்தீர்கள். நல்ல வாழ்வு அமைந்தாலும் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல தொழில் அமைந்தாலும் தினம் தினம் நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்பதை போல ஒரு சூழ்நிலை தான். அது சரி, பரவாயில்ல, அப்படிதான் அமைந்து விட்டது. இந்த 2025 எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோம்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி. இந்த சிம்மராசிக்கு அஷ்டம சனி, நான் ஒன்று மட்டும் முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த அஷ்டம சனி, இந்த கண்டக சனி காலத்தில் அற்புதமான வாழ்வை அமைந்தவர்களாக என்னுடைய வாழ்வில் சந்திருக்கிறேன். 45 வருட கால ஆன்மீக இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நகர்ந்தவர்களெல்லாம் பார்த்திருக்கிறேன். நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்களை பார்த்திருக்கின்றேன். நல்ல மழலை செல்வம் பெற்றவர்களெல்லாம் பார்த்திருக்கேன். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வதை ஏதோ ஒரு ஜோசியக்காரன் சொல்கிறான்னு நகர்ந்து போவாங்க, கொஞ்சம் கவனமாக உற்று நோக்கினாலே போதும். இந்த 2025 நல்ல முறையில் நகர்த்தி விடலாம். சனி பகவானுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடுமா? இல்லை. குரு பகவானுடைய இருப்பையும் பார்க்கணும், குருவினுடைய பார்வையும் பார்க்கணும், யோகக்காரனுடைய ராகுவையும் பார்க்கணும். அதே நேரம் இப்போ நம்ம உங்களுக்கு இந்த பிரசன்னம் பார்க்கின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Sevvai பகவான் வக்ர நிவர்த்தியாகி விட்டார். களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய Sukran ஐ பொறுத்த வரைக்கும் வக்ரகதியை நோக்கி நகர்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்போ நான் உங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்தரம் 1ஆம் பாதம். அந்த வகையில் பார்க்கும் அஷ்டம சனி. அதே நேரத்தில் சந்திரனுக்கு 8இல் வரும்பொழுது அஷ்டம சனியாக வருகின்றார். அதாவது சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகரகன், அந்த சந்திரனுக்கு 8இல் வரும்பொழுது அஷ்டம சனியாக வருகின்றார். அதே நேரம் இது எந்த விதமான தாக்கத்தை தருவார், இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது ஒன்று சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இது போதும். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டக சனினா அஷ்டம சனிலேருந்து எப்படி தப்பிச்சு, ஒரு நெருப்பு ஒரு விளக்கு எரியுது, அதை சொட்டால் சுடும்னு சொல்கிறார். யார்? குரு சொல்கிறார். இல்லை இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன் என்பவரெல்லாம் கண்டிப்பாக அஷ்டம சனியிலையும் கண்டக சனியிலும் பாதிக்கப்படத்தான் செய்வார்கள். தொடாதே சுடும் என்று சொல்கின்றார் குரு. அந்த குருவின் பாதம் நோக்கி தான் Sanibhagwan போகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்டம சனி என்று சொன்னாலும் கூட சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் வரும்போது இது அஷ்டம சனியாக மாறினாலும் கூட இது என்ன நிலையை தரும் பார்த்தீங்கன்னா ஆயுள்.
ஆயுள் தரும். அதே நேரத்தில் அவமானம், இந்த ரெண்டும் தான். ஆயுளும் அவமானத்திலும் ஸ்தானத்தில் அவர் வருகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எங்கே சனி வருகிறார்? ஆயுள். அதான் அவருக்கு ஆயுள்காரகன்னே பேர். அந்த வகையில் நீங்கள் ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கும், மன ரீதியாக, உடல் ரீதியாக. உடலும் மனமும் சரியாக அமைந்து விட்டால், அதாவது நீண்ட கால பயணங்களில் போகும்போது கவனமாக போங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழக்க வழக்கங்களை வச்சுக்காதீங்க. அவர்களோடு உணவருந்துவதோ உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ இதெல்லாம் வேண்டாமே இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் எளிதில் யாரையும் நம்பிடாதீங்க. ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னா நீண்ட தூர முயற்சி தான். கடுமையான போராட்டத்துக்கு இடையில இறுதி வெற்றி என்னமோ அது உங்களுக்கு தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு திருமணம், அந்த திருமண விஷயத்தில் கவனமாக இருங்க. காரணம் என்ன, ஆணை விட இன்று பெண்களுக்கு தான் இன்று காலத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுகின்றது, இழப்புகள் ஏற்படுகின்றது. இன்றையெல்லாம் விவாகரத்து என்பதெல்லாம் இவை பொழுதுல நடந்துருதுங்க. காரணம், ஒரு காலத்தில் உடல் பொருத்தம் 10 பொருத்தம் பார்த்தோம். ஆனால் 10 இல்லாட்டாலும் 8 பார்த்தோம், 8 இல்லாட்டாலும் 6 பார்த்தோம். இன்றைக்கி 2 பொருத்தம். ஒன்று பண பொருத்தம். பண பொருத்தத்தை மட்டுமே வைத்து திருமணங்கள் இன்று கூடுகின்றது. அப்போ அது எப்படி இருக்கும்? அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் ரெண்டு விஷயத்தை உடல்லையும் மனதிலையும் சரியாக வைத்து கொண்டாலே எந்த பாதிப்புமே இல்லை. அதே நேரத்தில் யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு பயிற்சியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு கட்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும், தொழில் முன்னேற்றம் அமையும், தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் படி படியாக குறையும். அது காரணம் யோகக்காரகன் தானே. ஆனால் அதே யோகத்தை கொடுத்தாலும் அதீத ஆசையின் காரணமாக தவறான ஒரு தொடர்பை நோக்கி, தவறான மனிதனுடைய இருப்பை நோக்கி நகர்த்தி விடுவான். அதைத்தான் சொல்கின்றேன், ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வீர்களானால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஒரு முள்ளு மேலே ஒரு வேட்டியோ சேலையோ விழுந்துருச்சுன்னா பாதிப்பு யாருக்கு? அந்த வகையில் நிதானத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் நம்ம கவலையே பட வேண்டாம். இந்த ரெண்டு கிரகங்கள் கைவிட்டாலும் கூட, ராகுவும் சனியும் கடுமையான பாதிப்புகளை தர தயாராக இருந்தாலும் கூட, கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய Sukran, Sevvai இந்த ரெண்டு பேரும் துணை இருப்பதனால இந்த ஆண்டு முழுவதும் துணை இருக்கின்றார்கள். கவலையே பட வேண்டாம். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடியது, அரசு துறையில் வேலைக்கு முயற்சி பண்ணுகிற ஒரு சரியான தருணம். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சீருடை அணிந்து வேலை செய்யக்கூடிய காவல்துறையாக இருக்கட்டும், எந்த தனிப்பட்ட துறையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பி விடாமல் இருந்து விட்டாலே போதும். நான் திரும்பவும் சொல்கின்றேன், ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியது. ஒருவர் கைவிட்டாலும் கூட மற்ற இருவரும் துணை செய்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அதைத்தான் சொன்னேன், தொட்டால் சுடும் நெருப்பு, தொட்டு பார்ப்பேன் என்பவர்களுக்குத்தான் இந்த கண்டக சனியும் அமையும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் அனுபவம் தருவதில்லை. ஏங்க, வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் நம்ம அனுபவமே போதுமா?
ஒரு முறை விடலாம், இருமுறை விடலாம், தொடர்ந்து விழுந்து கொண்டே இருந்தால் யோசிக்க வேண்டும். அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நிதானமாக இருந்து விட்டாலே, இப்போ தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலே இந்த காலகட்டத்தில் அஷ்டமசனியுடைய பாதிப்பு எந்த விதத்திலும் இருக்காது. அதே நேரம் சந்திரனுக்கு எட்டில் வரும்போது அஷ்டம சனியாக வரும்போது சந்திர மௌலீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய தலையில் சந்திரனை சொல்லக்கூடிய அந்த சிவ வழிபாடு. அதே நேரத்தில் என்னுடைய அனுபவத்தில் Sanibhagwan இந்த காலகட்டத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானை அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். காரணம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டகசனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு அடுத்தது அஷ்டம சனி. அதாவது இந்த அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். இந்த காலகட்டத்தில் வாங்கிய கடனை அடைத்து நல்ல நிலையை அடைந்தவர்களையும், நெடுநாள் வருத்திய நோயிலிருந்து விடுபட்டவர்களையும், நல்ல யோக பலனையும் பெற்றவர்களும் ஒரு காலகட்டம். நீங்கள் கண்டகச்சனி அஷ்டம சனியை பற்றிலாம் பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் துணை இருப்பதனால ஒரு நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலத்தில் சிம்மராசிக்கு அமைகின்றது.